அவனும் தங்கமாடி நீங்கள் செல்ல பிள்ளைங்களா? வெள்ளை கட்டிங்களா நீங்கள்? பெத்தால் குட்டியே, பெத்தாலு பெத்தால்மா, ஆக்ஷன் கிங், ஆக்ஷன் கிங்கா நீங்கள்? நீங்கள் ஆக்ஷன் கிங்காடி. என் அழகு பிள்ளையாடி, என் தங்க பிள்ளையாடி, என் பவுனு பிள்ளையாடி நீங்கள். ம் ஒரே டயர்டு பிள்ளைக்கு, ஊர் சுற்றி பிள்ளைக்கு. ஏ சாமி, என் பவுனு அழுக்கு குளிச்சுக்கிறியாடி? சரி, அங்கே தான் அடிபட்டுருக்கு, அப்புறம் அதை வேணும்னா எப்படி மருந்து போட்டுட்ருக்குல்ல, விடு. போய் ஊரை சுற்றி அடி வாங்கிட்டு வர்றது. நீயும் சும்மா லேசுப்பட்ட ஆள்லாம் கிடையாது. சரி, சண்டை போடுறாங்கன்னா வர்றதும் கிடையாது. ம் ஏன் வரணுமா? வா, சரி வா, சரி வா, வா அக்காட்ட வா, வாடி. ம் வா அக்காட்ட வாடி, நீ வாடி. என் பவுனு புள்ள, என் பவுனு தங்கம், என் செல்ல புள்ள. கிச்சா முட்டலாம், கிச்சா முட்டலாம். என் பவுனு, என் செல்லம் அப்பனு குட்டியாடி நீங்கள். ஆட்டுக்குட்டிங்களா? முதுகை கட்டிட்டு தான் உட்காருவார். பெரிய சிலிப்பி சேகர், சிலிப்பி சேகர் பேச காட்டுங்க சிலிப்பி சேகர். ஐயோ, ஆஹா, ஓஹோ, அப்படி. ஓ, சீன் பார்ட்டி, சீன் போடுறீங்க அப்படி தானே? டூம்ஸ் பண்ணுறியா? பார்த்தீங்கள, இவனை தலைவன் தலைவங்கிறீங்க. மூஞ்ச காட்ட மாட்டேன், முதுகு கட்டிட்டு உட்காந்துருக்குறீங்க. ஏன்டா டூமு குட்டி? அழுங்க மூஞ்சி பார்க்குறோம் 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 பார்க்குறோம். இந்தா பார்த்துட்டோம் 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 பார்த்துட்டோம். ஐயா யா யாண்டி என் பட்டு குட்டிடி நீ, என் லட்டு குட்டிடி, என் அழகு குட்டிடி நீ, ஜாமி பிள்ளை தானே நீ? ஓ, நாங்கள் தொட்ட இடத்து க்ளீன். கொய்யாலே அழுக்குப்பாண்டியே, உன்னை தொடுறதே பெருசு. அழுக்குப்பாண்டியாட்டம் இருந்துக்கிட்டு நான் தொட்ட இடத்த க்ளீன் பண்ணுறேன். ஆ, என் பவுனடி பவுனடி நீ. இது சிக்கன் கொண்டாரக்கா. ஆ, சிக்கன் நானே மட்டும் வருவீங்க பாசம்.